ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாள் அமைச்சரான புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாநாட்டில் அவரோட மண்டை உடைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகிருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், அதாவது ஓ பன்னீர்செல்வத்தின் அணியில் வந்து இருக்காருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் ப்ளஸ் நாமக்கல் அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாக மாவட்ட தலைவர்களோட ஒரு மீட்டிங் மாதிரி போடுறாங்க. நிர்வாக அலுவலர்கள் மாதிரி போடுறக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்மையாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து அதிமுகவினர் சிலர் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்து கொள்ள முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் சேலம்னா உங்களுக்கே நல்லா தெரியுங்க, அது எடப்பாடியின் கோட்டை அப்படின்னு கூட சொல்லலாங்க சேலம். அந்த இடத்துலயே போய்ட்டு சிங்கத்தோட கோட்டையிலேயே போயிட்டு அதோட பிடரியை பிடிச்சி இது பண்ணால் கம்முன்னு இருக்குமா சிங்கம்? அதோட தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி வந்து எச்சரித்திருக்காங்க, அந்த மாதிரி பேசுகிறது தவறுங்க, நீங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நான் அப்படி தாங்க பேசுவோம், எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை துரோகி, அப்படி இப்படி அப்படி அப்படின்ட்டு வந்து போய் பேசியிருக்காங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாத தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக கலவரத்தில் இறங்கியிருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தியின் மண்டையை உடைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலவரங்கள் ஏற்பட்டதாகவும், உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவர் தனது என்னுடைய காரில் போய் இறங்கின ஏறிக்கினதாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் அவர் காரை வந்து பார்த்திங்கன்னா வழி மறிச்சதாகவும், பிறகு வந்து பார்த்திங்கன்னா டிரைவரின் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வண்டி எடுத்து சென்றதுனால அவர் மண்டை தப்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சேலமே ஒரு நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எப்படி சொல்கிறது, சேலமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போர்க்களமாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிருக்குங்க செய்தித்தாட்களில். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தரப்பு மீது இருந்த கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆதரவாளர்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா முறி முடிவடைஞ்சிருச்சுங்க. அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அப்படின்னா ஓபிஎஸ் அணியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்துருச்சுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் அவர் கூட ஆதரவாளர்கள் பெருகிட்டு வராங்க. ஆனால் இதற்ப இதன் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் அவம அவமரியாதைகளை தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்களே கட்சிகள் தவிர கட்சியின் கட்சியின் பேரை கெடுப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணி இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியாக இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து அரசியல் வாழ்க்கை இருக்குமா இல்லையான்னு தெரியாதுங்க. ஏன்னா டிடிவி தினகரன் கூட போய் சேர்ந்து திரும்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுங்க, பொதுச் செயலர் பதவி கொடுங்கன்ட்டு அங்கேயும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர் அரசியல் வாழ்க்கை முடிவடைகிற நேரம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி தாங்க அரசியல் விமர்சனங்கள் கூறுகின்றன. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போது வந்து எடப்பாடி கல பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி ஆறு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம்லாம் வந்து ஏற்றுக்குவாரா என்னென்னு பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.